எல்லா நல் உள்ளங்களுக்கும் land sale no broker charge சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கோட சைட்டு ராஜீவ் நகர் ரெண்டாவது தெருவில் அமைஞ்சிருக்கிற 5 சென்ட் வீடு. டீச்சர்ஸ் காலனி சந்திப்பிலிருந்து 500 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. வெங்கடேஸ்வரா ஸ்டோரில் பின்னால் ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேருந்து ஒரு 300 மீட்டரில் அமைஞ்சிருக்குது. பார்த்தா பிடிச்சிருக்கும். கார்னர் பிளாட்டில் அமைஞ்சிருக்கு அருமையான வீடு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடிக்கடி வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்ப வேண்டியிருக்குது. புது சேனலாக இருக்கிறதுனால உங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்ப தேவை இருக்காது. உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக அருமையான வீடு. அதுவும் உங்களுக்கு ராஜீவ் நகர் ரெண்டாவது தெருவில் டீச்சர்ஸ் காலனி மிகவும் பக்கத்தில் தான் இருக்குது. விலையை பேசிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி. வாங்க நேரில் பேசலாம். நன்றி, வணக்கம்.